விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். ஈரானினுடைய ஆன்மீக தலைவர் ஆயத்துல்லா அலி கமேனி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கு பகிரங்க எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். புனித ரமதான் மாதத்தினுடைய இறுதி பத்தை ஈரானில் துவக்கி வைக்கும் நிகழ்வு அல்லது அதற்கொத்த மற்றொரு ஈரான் மக்களினுடைய புனித நிகழ்வு தினங்களை ஒட்டி இடம்பெற்ற தொலைக்காட்சி தோன்றலிலே ஈரானினுடைய ஆன்மீக தலைவர் இந்த கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்கள், உங்களுக்கு தெரியும், அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சில தினங்களுக்கு முன்னர் ஈரானுக்கு சில காலக்கெடுவுடன் கூடிய ஒரு கடிதம் ஒன்றை அனுப்பியிருந்தார். அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி என்ற வகையில் ஈரானினுடைய ஆன்மீக தலைவருக்கு. அந்த கடிதத்தில் என்ன இருந்தது என்பதற்கு முன்பதாக அந்த கடிதம் ஏன் அனுப்பப்பட்டது என்பது பற்றி நாங்கள் பார்த்தாக வேண்டும். அதாவது ஹவுதிக்கள் மீதான அமெரிக்காவின் தாக்குதலும் அமெரிக்காவை எதிர்பார்த்திராத ஹவுதிகளினுடைய பதிலடி தாக்குதலும் அமெரிக்காவையும் இஸ்ரேலையும் நடுநடுங்க வைத்தது என்பது எங்களுடைய அலைவரிசையை தொடர்ந்து பார்த்து அதில் பயணிப்பவர்களுக்கு நன்கு தெரியும். அந்த அடிப்படையிலே ஹவுதிகளினுடைய சரமாரியான தாக்குதல், அவற்றினை தொடர்ந்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பகிரங்கமாக ஒரு எச்சரிக்கை விடுத்திருந்தார். அதாவது ஈரான் ஹவுதிகளுக்கு ஆயுதங்களை வழங்குகிறது, அவர்களுடைய ஆதரவு அணியாக வைத்துக் கொண்டிருக்கிறது, அவர்களுடைய உதவி இன்றில் ஹவுதிகளுக்கு இவ்வாறு செயற்பட முடியாது, ஆகவே அவர்களுக்கான உதவிகளை உடன் நிறுத்திக் கொள்ள வேண்டும், இல்லாவிட்டால் அது மிகப்பெரிய ஒரு விளைவு ஏற்படுத்தும் என்று ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து அவர் ஒரு கடிதம் எழுதியிருந்தார். நான் ஆரம்பத்தில் குறிப்பிட்டதைப் போல் அந்த கடிதத்தில் அவர் குறிப்பிட்டிருந்ததும் கூட குறிப்பாக இரண்டு மாத கால தவணைகளை வழங்கி இருக்கிறார். ஈரானுடைய அணு ஆயுத பரீட்சிப்பு நடவடிக்கைகள் உடன் நிறுத்தப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் விடுத்து ஹவுதிகளுக்கான ஆதரவுகளை வழங்கக்கூடாது என்ற ஒரு விடயத்தையும் அது நினைத்துள்ளார். இந்த கடிதம் வந்ததனை தொடர்ந்து மறுதினமே ஈரானினுடைய வெளிவிவகார அமைச்சர் என்ன குறிப்பிட்டிருந்தார் என்றால், ஈரானினுடைய உத்தியோகபூர்வ பதிலை நாங்கள் இரண்டு தினங்களுக்குள் அல்லது இந்த வாரத்துக்குள் நாங்கள் கண்டிப்பாக அமெரிக்க ஜனாதிபதிக்கு வழங்குவோம். ஆனால் கடிதங்கள் மூலம் கையகப்படுத்தக்கூடிய இடத்தில் ஈரான் இல்லை என்பதனை தெளிவாக தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் ஈரானினுடைய ஆன்மீக தலைவர் ஆயத்துல்லா அலி கமைனி என குறிப்பிட்டிருக்கிறார் இப்போது என்பதனை இப்போது பார்க்கலாம். அதாவது அமெரிக்க ஜனாதிபதியின் குறித்த இரண்டு விடயங்களுக்கும் எதிராக ஒற்றை வார்த்தையிலே குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது சொன்னால் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் கன்னத்திலேயே அறைந்திருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். என்னவென்றால், ஈரானினுடைய இறையாண்மைக்குள் கை வைப்பதற்கு யாராவது முயற்சிப்பாராக இருந்தால், அது அமெரிக்கர்களாக இருந்தாலும் சரி, கன்னத்தில் மிகப்பெரிய ஒரு அறை விழும் என்ற ஒரு எச்சரிக்கையை அவர் விடுத்திருக்கிறார். அவர் அதில் குறிப்பிட்ட மிக முக்கியமான ஒரு விடயம்தான், அமெரிக்கர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், ஈரான் எப்போதும் தன்னாதிக்கம் இறைமை உள்ள ஒரு நாடு. அதில் இதைத்தான் செய்ய வேண்டும் அதைத்தான் செய்ய வேண்டும் என்ற கட்டளையிடும் அதிகாரம் நாங்கள் யாருக்கும் கொடுக்கவில்லை. உண்மையும் அப்படித்தானே? அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் ஈரான் இஸ்லாமிய குடியரசின் மீது கை வைக்க நினைத்தால் கன்னத்தில் பாரியோர் அறை விழும் என்ற ஒரு செய்தியை அவர் தெரிவித்திருக்கிறார்.
இந்த நேரத்தில் இன்னும் ஒரு விடயத்தினையும் நாங்கள் பார்க்க வேண்டும். ஈரான் தொடர்ந்து வலியுறுத்தக்கூடிய ஒரு விடயம்தான், அணு பரீட்சிப்பு என்பது ஆயுத பரீட்சிப்புக்காக அல்ல, அது சமாதானத்திற்குள் வருகின்ற மின்சார உற்பத்திக்காக பயன்படுத்தப்படுகின்ற ஒரு விடயம் என்பதனை அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள். இந்த நிலையிலே ஈரானினுடைய ஆன்மீக தலைவர் அயத்துல்லா அலி கமேனி இன்னும் ஒரு விடயத்தையும் குறிப்பிட்டிருக்கிறார். எங்களுக்கு ஆதரவு அணி என்று ஒருவரை நாங்கள் வைத்துக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் ஹவுதிகளுக்கான, ஹவுதிகள் என்ற பெயரை அவர் குறிப்பிடவில்லை, நாங்கள் யாருக்காவது ஆயுதங்களை வழங்கியிருக்கிறோமா என்ற இன்னும் ஒருவரின் கேள்விக்கு பதிலளிக்க வேண்டிய இடத்தில் இல்லை என்பதுதான் அவருடைய பதிலாக இருந்தது. ஆகவே ஈரான் தனித்து நின்று உங்களை தாங்குகின்ற அல்லது தாக்குகின்ற அல்லது சந்திக்கின்ற சக்தி கொண்ட ஒரு நாடு என்பதனைத்தான் அவர் கூறியிருக்கிறார். எனவே அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினுடைய கருத்துக்கு ஈரானினுடைய வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்த கருத்தும் ஈரானினுடைய ஆன்மீக தலைவர் அயத்துல்லா அலி கமேனி அவர்கள் தெரிவித்த கருத்தும் இப்போது பேசப்படுகிறது. அதிலும் குறிப்பாக ஈரான் மக்கள், உங்களுக்கு தெரியும், ஈரான் மக்களை நேரடியாக இரண்டு தடவைகள், இந்த தடவையோடு சேர்த்து இரண்டு தடவைகள் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு காணொலி வடிவிலே சந்தித்திருந்தார். அதாவது நேற்று நள்ளிரவு பதற்றத்தோடு வெளியிட்ட ஒரு காணொலி தான் மிக முக்கியமானது. அதாவது ஈரானினுடைய மக்களினுடைய புனித தினங்கள் இப்போது அனுஷ்டிக்கப்படுகின்றன. அதனை முன்னிட்டு வாழ்த்து தெரிவிப்பதாகவும், நீங்கள் உங்களினுடைய அரசாங்கத்துக்கு எதிராக உங்களினுடைய உரிமைகளுக்காக போராடுங்கள், அப்போதுதான் சுதந்திரமான வெற்றி கிடைக்கும் என்ற ஒரு கருத்தை அவர் ஹீப்ரு மொழியிலே தெரிவித்திருந்தார். ஆனால் ஒரு விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்ரேல் பிரதமரினுடைய கழுத்து வரைக்கும் இப்போது அங்கே போராட்டம் வெடிக்கிறது. அங்கே மக்கள், அவருக்கு அதை பார்ப்பதற்கு நேரம் இல்லை. அங்கே இடதுசாரிகள் வைத்து செய்கிறார்கள் இஸ்ரேலுக்குள். அப்படி இருக்கின்ற போது ஈரானுக்குள்ளும் ஒரு உள்ளக போராட்டத்தை தொடக்கிவிட்டோம் என்றால் எங்களுக்கு வருகின்ற தலையீடு கொஞ்சமாவது நின்றுவிடும் அல்லவா என்று யோசித்தாரோ என்னவோ அவ்வாறு செய்துவிட்டார். ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், ஈரான் மக்கள் அங்கு ஆன்மீக தலைவர் சொல்கின்ற விடயங்களுக்கு கட்டுப்பட்டிருக்கிறார்கள். ஓரிருவர் பொதுவாக எல்லா இடங்களிலும் இருப்பார்கள். அதை தாண்டி மொத்தமாக அனைவருமே ஈரானிய பற்று கொண்டவர்கள் என்பது மிக முக்கியமானதாகவே அமெரிக்க ஜனாதிபதியினுடைய அதிரடியான அந்த அற்ப வார்த்தைகளூடான எச்சரிக்கைகளுக்கோ இஸ்ரேல் பிரதமரின் கபடத்தனமான காணொளிகளுக்கோ ஈரானிய மக்கள் பிரஜைகள் ஆட்கொள்ளப்படுவார்களா என்ற கேள்வி எழுப்பப்பட்டால் கண்டிப்பாக கிடையாது என்பதுதான் பதில். எனவே ஈரானினுடைய ஆன்மீக தலைவர் அயத்துல்லா அலி கமேனி தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்களையும் வைத்து பார்க்கின்ற போது அமெரிக்க ஜனாதிபதி நேரிலே வந்த போது அவரின் கன்னத்தில் விட்ட கதையாகத்தான் இது இருக்கிறது. ஆகவே பொறுத்திருந்து பார்க்கலாம். பலஸ்தீன மக்களுக்கு எதிரான அடக்குமுறைகளுக்கு அனைத்து உம்மத்தினரும் இஸ்லாமிய உலகிலே ஒன்றிணைய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையையும் ஆயத்துல்லா அலி கமேனி அவர்கள் விடுத்திருக்கிறார்கள். ஆகவே இந்த சம்பவம் எப்படி மாறப்போகிறது, எப்படிப்பட்ட விளைவுகள் ஏற்படுத்தப் போகிறது என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.